போட்டோவை காமிச்சு காமிச்சு 25 லட்ச ரூபாய் இந்த பொம்பளை ஏமாத்திட்டு வந்து இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறா அப்படின்னு எல்லார்கிட்டயுமே சொல்லி காமிச்சிருக்காங்க. அந்த தெருவுலயே நிக்க முடியல சார் என்னால. இப்போ வாடகை வீட்டுல உங்க வீட்டுல அவங்கள வந்தா சேர்க்க கூடாது, நோட்டீஸ் ஒட்டிடுவோம். இப்ப அந்த வீட்டை ஹவுஸ் ஓனர் என்ன வீட்டை விட்டு காலி பண்ணுங்கன்ட்டு 2 நாளா கரண்ட் புடுங்கி வச்சுட்டாங்க சார். கூகுள் கான்டாக்ட் எடுக்கணும், அவங்களுக்கு த்ரெட்டன் பண்ணணும். யாரு த்ரெட்டன் பண்ணாலும் நாங்க தான் காசு கட்டணும் சார். நான் 1 மணி நேரமா உட்கார்ந்துட்டு இருக்கிறேன் சார். தீக்ஷா வர சொல்லுங்க, தீக்ஷா இது வரைக்கும் வரல சார். ஒரு பொம்பளைன்னு கூட பார்க்கல சார். ஒரு பொம்பளை தான் சார் ஒரு பொம்பளைக்கு எதிரி.
சார், என்னோட பேர் அனிதா. நான் வந்து ஈவெண்ட் ஆர்கனைசர், சரிங்களா? நான் என்னென்னலாம் ஈவெண்ட் வந்து ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்க சொல்லுவாங்களோ அதை நான் பண்ணிட்டு இருந்தேன். கடந்த ஒரு வருஷமா வந்து நான் வந்து கால் உடஞ்சதுனால எனக்கு லிகமெண்ட் டேர் ஆயிடுச்சு. இண்டிபெண்டா என்னால நடக்க முடியாது. ஈவன் ரெஸ்ட் ரூமுக்கு கூட நான் வாக்கர் வச்சு தான் போனோம். பெட் ரிட்டனா இருந்ததுனால என்னால 6 to 7 months due கட்ட முடியல. நிறைய கிரெடிபிலிட்டிஸும் எனக்கு ஆயிருக்கு. ஆனாலுமே என்னோட ஹெல்த்தை நான் தான் பாத்துக்க முடியும், நான் இண்டிபெண்டன்ட் விமன்ன்றதுனால. சோ நான் அதனால ஒவ்வொரு வாட்டியுமே கால் பண்ணும்போது நான் சொல்வேன், இல்ல சார் அடுத்த மாசம் நான் ட்ரை பண்ணி பண்ணிடுறேன், அடுத்த மாசம் ட்ரை பண்ணி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட்ல என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா, ஒரு 6 to 7 மந்த்ஸ்க்கு அப்புறமா என்னோட கான்டாக்ட்ஸ், கூகுள்ல இருக்கிற கான்டாக்ட்ஸ் எல்லாம் எடுத்து எல்லார்கிட்டயுமே என்னோட கிளைண்ட்ல இருந்து என்னோட வெண்டார்ல இருந்து எல்லாருக்குமே கால் பண்ணி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. பேச ஆரம்பிச்சுட்டு அவங்க 20 லட்ச ரூபா தரணும், 25 லட்ச ரூபா தரணும், ஏமாத்திட்டு போயிருக்காங்க. ஆனா நமக்கு வெறும் கொடுக்க வேண்டியது 2,70,000 ரூபா தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்க. லாஸ்ட்ல வந்து நம்மளோட மேக்கப் ஆர்டிஸ்ட் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் பேர் சொல்லணுமா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது, செல்டன் அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு ஃபோன் பண்ணி, அவர் ஒரு பெரிய செலிபிரிட்டி மேக்கப் ஆர்டிஸ்ட், அவருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இவ்வளோ விஷயங்கள் வந்து நடந்திருக்கு, 25 லட்ச ரூபா அவங்க தரணும், உங்ககிட்ட வாங்கிக்க சொன்னாங்க, உங்ககிட்ட வாங்க சொன்னாங்க. யார் சொன்னது அப்படின்னா அனிதா மேடம் தான் உங்ககிட்ட வந்து போன் நம்பர் வாங்கிட்டாங்க, வாங்கிக்க சொன்னாங்க, உங்ககிட்ட நம்பர் வாங்கிட்டேன். நான் சொல்றேன், நான் அவர் எனக்கு போன் பண்றாரு, என்ன அனிதா மேடம் நீங்க வந்து என்கிட்ட காசு வாங்கிக்க சொன்னீங்களா அப்படின்னா, இல்லையப்பா நான் சொல்லலையப்பா, நான் ஏன்ப்பா சொல்ல போறேன். அதுக்கு அடுத்தது எங்களோட சாருக்கு யாரு நம்பருமே நான் கொடுக்க மாட்டேன், கொடுக்கல சார். நான் என்னோட கூகுள்ல இருந்து எல்லா கான்டாக்ட்ஸுமே ஹேக் பண்ணிருக்காங்க, இவ்வளோத்தையுமே நான் சொல்றேன். நான் ஒரு கால் மணி நேரத்துல நான் வந்து ஒரு பார்க் மாதிரி இருக்கிற இடத்துல ஒரு இடத்துல குடியிருக்கேன் சார். நான் அந்த இடத்துல போயிட்டு எல்லார் வீடையுமே தட்டி போட்டோவை காமிச்சு காமிச்சு 25 லட்ச ரூபாய் இந்த பொம்பளை ஏமாத்திட்டு வந்து இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறா, 30 லட்ச ரூபாய் இந்த பொம்பளை ஏமாத்திட்டு வந்து நிக்கிறா அப்படின்னு எல்லார்கிட்டயுமே சொல்லி காமிச்சிருக்காங்க. காமிச்சிட்டு சார் வீட்டுக்கு போயிருக்காங்க. பாலசுப்ரமணி யாரு? பாலசுப்ரமணி தான் வந்து காசு வந்து கட்டுறேன்னு சொன்னாரு, அவர்கிட்ட தான் வந்து 25 லட்ச ரூபாய் வந்து வாங்கிக்க சொல்லி அனிதா மேடம் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டவுடனே அவங்க ஒய்ஃப்க்கும் அவருக்கும் பிரச்சனை வந்துருச்சு. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வீட்டுல இதோ என்னை கூட்டிட்டு வந்த ஆட்டோ அண்ணா கூட நிக்கிறாரு. அவங்க வீட்டுல எல்லார் வீட்லயும் போயிட்டு இந்த போட்டோ காமிச்சிட்டு அக்கிஸ்ட் மாதிரி 25 லட்ச ரூபாய் இவங்க கொடுக்கணும், 25 லட்ச ரூபாய் இவங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அந்த தெருவுலயே நிக்க முடியல சார் என்னால. இப்போ
வாடகை வீட்டுல
வாடகை வீட்டுல உங்க வீட்டுல அவங்கள வந்தா சேர்க்க கூடாது, நோட்டீஸ் ஒட்டிடுவோம். இப்ப அந்த வீட்டை ஹவுஸ் ஓனர் என்ன வீட்டை விட்டு காலி பண்ணுங்கன்ட்டு 2 நாளா கரண்ட் புடுங்கி வச்சுட்டாங்க சார். நான் போன் பண்ணி கேக்குறேன், ஏன் இப்படி எல்லாம் பண்ணீங்க? நீங்க வண்டி தானே சரண்டர் கேட்டீங்க, அதான் என் ஃப்ரெண்ட் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டாருல உங்களுக்கு வண்டிய, அப்புறம் எதுக்கு இந்த வேலையெல்லாம் செஞ்சீங்க அப்படின்ட்டு. அப்படிதான் நாங்க கேட்போம், அப்படிதான் நாங்க கேட்போம். இப்ப என்ன சாரி சொல்லணுமா?
மேம், நீங்க எந்த வருஷம் லோன் வாங்குனீங்க?
தீக்ஷா பேரு தீக்ஷா. ஒரு பொம்பளைன்னு கூட பார்க்கல சார். ஒரு பொம்பளை தான் சார் ஒரு பொம்பளைக்கு எதிரி. நான் உட்கார வச்சுட்டு சொல்றேன், நான் பெட் மேல உட்காந்துருக்கேன், அவங்க சேர்ல உட்காந்துருக்காங்க. மேடம் பாத்தீங்களா, என் காலு யார துணை இல்லாம அசைக்க முடியாது மேடம், பாருங்க மேடம். அதனாலதான் மேடம் நான் கட்டாம இருந்தேன். நானு நிறைய பேருக்கு நான் கடனா இருக்கேன் மேடம். இப்பதான் மேடம் நான் கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆகுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்ற நான். அந்த ஒரு மனசாட்சி கூட இல்ல சார் அந்த பொம்பளைக்கு.
மேம், நீங்க எந்த வருஷம் லோன் வாங்குனீங்க? அது எவ்வளவு கட்டிருக்கீங்க? மாச டியூ எவ்வளவு?
சார் மாசம் டியூ வந்து 18,980 ரூபா சார்.
ஓகே
இப்ப இந்த ஜனவரியோ பிப்ரவரி மாசத்துல இருந்தா சார் நான் கட்டல.
ஓகே.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் 2ஆம் தேதி கட்ட வேண்டிய ECS எப்படியாவது கஷ்டப்பட்டு 24வது கட்டிடுவேன் சார் நானு.
எவ்வளோ அமௌண்ட் மேடம் டோட்டலு?
டோட்டலா 6,90,000 ரூபா வாங்கினேன் சார். 3 லட்சம் ரூபாய்க்கு மேல கட்டிட்டேன் சார் நானு.
எத்தனை வருஷமா கட்டியிருக்கீங்க?
2 வருஷமா கட்டியிருக்கேன் சார்.
இன்னும் எவ்வளோ வருஷம் டியூ இருக்கு?
இன்னும் 1 இயர் தான் சார் இருக்கு. அதுல 7 மாசம் நான் கட்டாம விட்டதுதான். நான் போக சொல்றேன், என் மேல டிஃபால்ட் தான். என்னோட கஷ்டம் பெட் ரிட்டனா இருக்கு, எனக்கு யாரும் பார்க்க போக்க இல்ல. என்ன சுத்தி இருக்கவங்க தான் என்ன பாத்துக்கிறாங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க.
கார் எப்போ மேம் சீஸ் பண்ணி எடுத்துட்டு வந்தாங்க?
நீங்கள் அவங்க ரிட்டனாக அவகாசம் கேட்டீங்களா மேடம்?
முந்தா நேத்து சார், முந்தா நேத்து 15 பேரு எந்த RBI லைன்ஸ்ல இருக்கு சார் கூகுள் கான்டாக்ட் எடுக்க சொல்லி, எந்த RBI கைட்லைன்ஸ்ல இருக்கு கூகுள் கான்டாக்ட் எடுக்கணும், அவங்களுக்கு த்ரெட்டன் பண்ணணும்.
ஓகே.
யாரு த்ரெட்டன் பண்ணாலும் நாங்க தான் காசு கட்டணும். கேக்குறவங்க எல்லாம் காசு கட்டுவாங்களா?
மேம், இதை வச்சு நீங்க கேட்டீங்களா? உங்ககிட்ட என்ன பதில் சொன்னாங்க IDFCல?
15 பேர் வந்து சரண்டர் எடுக்கிறதுக்காக வராங்க சார். நான் காலையில 8 மணிக்கெல்லாம் சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ்ல அப்பாயின்மெண்ட் இருக்குன்னு ஆட்டோல போயிட்டேன் நான். அந்த ஆட்டோ நான் கூப்பிட்டுக்கிட்டு 8 மணிக்கெல்லாம் வந்து நிக்க, 8:30 மணிக்கெல்லாம் வந்து நிக்கிறாங்க 15 பேரு. 15 பேர் கூண்டாஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்து ரெக்கவர் பண்ண சொல்லி யார் சொன்னா?
என்ன கார் மேடம் அது?
SUV 6 sir.
Ma'am, இது சம்பந்தமா கேட்டீங்களா? இப்போ உள்ள போய் கேட்டீங்க, என்ன பதில் சொன்னாங்க?
சார் நான் 1 மணி நேரமா உட்கார்ந்துட்டு இருக்கிறேன் சார். தீக்ஷா வர சொல்லுங்க, தீக்ஷா இது வரைக்கும் வரல சார். நானே சொல்லிட்டு இருக்கிறேன், ஏன் நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு விஷயத்த செஞ்சுருக்கோம். உங்ககிட்ட கடன் வாங்கினா கடன் வாங்கினதுனால தானே பக்கத்துல பக்கத்துல இருக்கவங்க வந்து பக்கத்துல பக்கத்துல போய் விசாரிக்கலாம். நான் போன் எடுக்கலன்னா விசாரிக்கிறது நியாயம்தான். பக்கத்துல பக்கத்துல இருக்கவங்க யாராவது காசு கட்டுவாங்களா? நாங்க தானே கட்டணும்.
இது ஏதாவது போலீஸ்ல ஏதாவது புகார் கொடுத்தீங்க, மிரட்டினாங்க, கூகுள் வந்து எடுத்துட்டாங்க?
இல்ல சார், நான் இங்க தான் வந்து நியாயத்தை கேட்டேன். நானு ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொன்னேன். அம்மா, அந்த பார்க்ல ஃபுல்லா என்ன அசிங்கப்படுத்திட்டு வந்துட்டேன். அங்க வந்துட்டு 25 லட்ச ரூபா எல்லாம் கிடையாது, 30 லட்ச ரூபா எல்லாம் கிடையாது. அந்த பொண்ணு கட்ட வேண்டியது வெறும் 2,70,000 ரூபாய் தான். அதை சொல்லு போதும். என்ன அசிங்கப்படுத்துறாங்கம்மா.
நீங்க போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடிவு பண்ணிருக்கீங்களா? பண்ண போறீங்களா?
கண்டிப்பா அவங்க இதுக்கு இந்த விஷயத்துக்குமே பதில் சொல்லணும்னா கண்டிப்பா கொடுப்பேன்.